அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி நிகழக்கூடிய கிரக மாற்றத்தின் காரணமாக கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெறப்போகிறது, அவர்களுக்கு இந்த காலம் சாதகமான நிலையை உருவாக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்துமா, என்ன மாதிரியான விஷயங்கள்ல என்னென்ன பலன்கள் அனுகூலங்கள் கிடைக்க பெறப்போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க விருப்பப்படுறீங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த காலம் பல்வேறு வகையில் ஏற்ற தாழ்வுகளை கொண்டதாக இருக்கும். ஜோதிட ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா இந்த நேரத்தில் கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது தங்களுக்கு சாதகமற்ற நிலையில் இருக்கிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்கலாம். சில சுப கிரகங்களினுடைய பெயர்ச்சியின் காரணமாக தங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் மற்றொரு புறம் ஏற்படவும் வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. இருந்தாலும் எல்லா விஷயத்திலையும் சிந்தித்து செயலாற்றுவது நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி ஆரோக்கிய விஷயத்திலையும் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். அதே மாதிரி மருத்துவ செலவுகளும் மற்றொரு புறம் வரும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு செயல்பட பாருங்க. உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் பணியிட சூழல் தங்களுக்கு சாதகமான நிலையில இருக்குங்க. அதே மாதிரி ஒரு சில நேரங்கள்ல சக பணியாளர்கள் மத்தியில வாக்குவாதங்கள் எழலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வ செல்ல வேண்டியது அவசியமாகிறது. வேலை பளு இருப்பின் காரணமாக கொஞ்சம் திட்டமிட்டு பணிகளை முடிச்சிங்க அப்படின்னா ஓரளவுக்கு பணிகளை உங்களால் சுமைகளை உங்களால் குறைக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். வெளியூர் வெளிநாட்டில் இருந்து வரக்கூடிய தகவல்கள் தங்களுக்கு நற்செய்தியை தரக்கூடிய வகையில் இருக்க பெறும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் தங்களுக்கு சாத்தியமாகவும் வாய்ப்புகள் இருக்கு. உத்தியோகம் ரீதியாகவோ அல்லது குடும்பம் ரீதியாகவோ நீண்ட தூர பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியும் இருக்கலாம். அதன் மூலமா உடல் அசதி, அலைச்சல், சிறு நஷ்டம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. பொருளாதார ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும் அப்படிங்கிறதுனால திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா
காதலர்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். காதல் திருமண பேச்சுவார்த்தை சுமூகமாகவே முடிய முடிவடையுங்க. அதே மாதிரி பொருளாதார ரீதியாக சில பின்னடைவுகள் ஏற்படும் அப்படின்னாலும் கூட நிதி நிலையில எந்த அளவுக்கு வளர்ச்சி பெறும் அப்படின்னு கணிக்க முடியாத அளவுக்கு கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. திடீரென்று மிகப்பெரிய வளர்ச்சி அப்படி இல்லைன்னா வாய்ப்பு மூலமாக பெரிய தொகையை ஈட்டக்கூடிய சாத்தியமும் தங்களுக்கு இருக்கிறது. அதே மாதிரி திடீர் அதிர்ஷ்டம் மூலமாக பணவரவு அப்படி இல்லைன்னா வருமானம் அதிகரிப்பது உள்ளிட்டவையும் நடக்கலாம்.
இருந்தாலும் குறுக்கு வழியில பெரிய தொகை ஈட்ட வேண்டும் அப்படின்ற எண்ணத்தையும் முயற்சிகளையும் கைவிட வேண்டியது அவசியம். புத்திசாலித்தனமாக செயல்பட்டா பெரிய அளவுக்கு லாபமோ அல்லது வருமானமோ ஈட்ட முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே கடினமாக உழைக்க வேண்டிய காலமாகவே இருக்கும். வேலை செய்யக்கூடிய நேரமும் வேலை பளுவும் அதிகரிக்கலாம். இது தற்காலிகமானது தாங்க. உங்களுடைய உழைப்புக்கும் முயற்சிகளுக்கும் இரட்டிப்பு மடங்கு பலன்களும் வெகுமதியும் விரைவிலேயே கிடைக்கப்பெறுவீங்க. சக ஊழியர்கள் ஒத்துழைப்பாங்க. மேலதிகாரிகளின் பாராட்டையும் பெறுவாங்க. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு வருமானமோ லாபமோ சீராகவே இருக்கப்பெறும். அதே சமயம் இந்த காலகட்டம் மிகவும் பரபரப்பான காலகட்டமாகவே இருக்கும் அப்படிங்கிறதுனால ஆரோக்கியமான உணவுகளும் தேவையான ஓய்வும் அவசியமாகிறது. என்ன விஷயமாக இருந்தாலும் அதில் நிதானத்தை கடைபிடித்து பொறுமையாக முடிவெடுக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா சொத்து தொடர்பான விஷயங்கள் இழுபறியான நிலை காணப்படுங்க. ஒரு சிலருக்கு இடமாற்றம் உண்டாகலாம். சுப செலவுகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் தாமத போக்கு காணப்படும். செலவுகள் சற்று அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால செலவுகள் விஷயத்துல கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருப்பது முக்கியமான ஒன்று. அதே மாதிரி தேவையான பண வசதியும் கிடைக்கப்பெறுவீங்க. விரிவாக்கம் தொடர்பான முயற்சிகள் இழுபறியான நிலையில இருந்து அதுக்கப்புறமா தான் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பயணங்கள் செல்ல வேண்டியும் இருக்கலாம். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வோ இடமாற்றமோ ஏற்படுவதில் தாமதம் இரு இருக்கத்தான் செய்யும். எந்த ஒரு விஷயத்திலையுமே நீங்கள் ஈடுபடுவதற்கு முன்பாக தயக்கம் ஏற்படும். அதுக்கு பிறகுதான் உங்களுக்கு தெளிவு அப்படிங்கிறது உண்டாக பெறும். குடும்பத்தில் திடீர் குழப்பம் ஏற்பட்டு நீங்க பெறுங்க. கணவன் மனைவிக்கிடையே எதையுமே பேசி தெளிவுபடுத்தி கொள்வது நன்மையை தரும். குழந்தைகளுக்கான பொருட்களை வாங்குவீங்க. பெண்களுக்கு இழுபறியாக இருந்த காரியங்கள் முடிவுக்கு வரும். புதிய தொடர்புகளால் லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. இடமாற்றமும் உருவாகலாம். அதே மாதிரி தங்களுக்கு பொறுப்புகளும் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்க செய்யுங்க. உற்சாகமாக எதையுமே கற்றுக்கொள்வதில் ஆர்வம் காட்டுவீங்க. விருந்து கேளிக்கைகளில் பங்கு கொள்வீங்க. கடன் பிரச்சனையும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். வீண் அலைச்சல் வீண் பயமும் அதிகரிக்கலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தவர் செய்யக்கூடிய இடையூறுகளையும் உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தும் சாமர்த்தியத்தை பெறுவீங்க. அதே சமயம் எடுத்த காரியத்தை எப்படியும் செய்து முடித்து விடுவீங்க. வீண் செலவு உண்டாகும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. வேலை காரணமாக வீட்டை விட்டு வெளியில தங்கவும் நேரிடலாம். திட்டமிடுறதுல பின்னடைவும் ஏற்படலாம். பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். பெரியோர் நேசம் கிடைக்க பெறுவீங்க.
அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த மட்டில் பார்த்தோன்னா தேவையற்ற எண்ணங்களை விட்டுவிட்டு மனதை ஒருமுகப்படுத்தி பாடங்களை படிக்கிறது தான் உங்களுடைய வெற்றிக்கு உதவும்.
மேலதிகாரிகளின் ஆதரவை உத்தியோகஸ்தர்கள் பெற வாய்ப்புகள் இருக்குங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டி கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கலாம். ஆனால் வியாபாரம் தொடர்பான பயணங்களால் அலைச்சல்கள் மற்றொரு புறம் உண்டாகும். எதிர்பார்த்த பலன் தாமதமும் படலாம். குடும்பத்தில் சுபகாரியம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியமும் ஏற்படலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பெண்களை பொறுத்த வரைக்கும் வீண் அலைச்சலும் செலவும் ஏற்பட்டாலும் கூட சேமிக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு உருவாகும். இந்த காலகட்டத்தில் தன்னம்பிக்கை, தைரியம் உங்களுடைய மனதில் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குங்க. எதிர்பாராத செலவுகள் ஏற்படும் அப்படிங்கிறதுனால செலவுகள் விஷயத்துல பட்ஜெட் போட்டு திட்டமிட்டு செலவுகளை செய்ய வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி புதிய காரியங்கள்ல ஈடுபடும் போது யோசித்து செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மன அமைதி பாதிக்கும்படியான சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் உருவாகலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. இதனால் இதன் காரணமாக ஒரு சிலர் பார்க்கும் பொழுது முன்கோபப்படுவீங்க. முன் கோபத்தின் வெளிப்பாடாக சில வீண் பழிகளையும் தேவையில்லாத அவமானங்களையும் சிக்கிக்கொள்ள வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே சமயம் அலட்சியமான மனநிலை இந்த காலகட்டத்தில் இருக்கும். எந்த வேலையை எடுத்தாலும் பிறகு பார்த்து கொள்ளலாம் அப்படின்னு தட்டி கழித்து விட்டு செல்வீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஒரு பாரமாக வந்து நிற்குங்க. நேரத்தை எக்காரணத்தை கொண்டும் வீணடிக்க வேண்டாங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்ததை விட பல வகைகளில் சிக்கல்களை நீங்கள் சிக்கிக்கொள்ள வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது எதிரிகளினுடைய தொல்லை வந்து சற்று அதிகரித்து காணப்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு செயல்படுவது முக்கியமான ஒன்றுங்க. அதே மாதிரி நிதி நிலைமை அப்படின்னு வரும் பொழுது கொஞ்சம் மோசமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால விஷயம் அதாவது நிதி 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 ரீதியாக பணம் தொடர்பான விஷயங்களில் அதீத கவனத்தோடு இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஆரோக்கியத்திலையும் கவனத்தை செலுத்த பாருங்க. நன்றாக பசித்த பின்பு அளவோடு சாப்பிட்டா போதும். அதே மாதிரி எளிதில் ஜீரணமாகக்கூடிய பொருட்களை மட்டும் சாப்பிடுங்க. உங்களால் முடிஞ்சா இயலாதவர்களுக்கு, ஊனமுற்றவர்களுக்கு, முதியவர்களுக்கு இரண்டு வேளை சாப்பாடு வாங்கி கொடுங்க. இந்த காலகட்டத்தில் நிச்சயம் வந்து நல்லது நடக்க அதிக அளவில் வந்து வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி சில நேரங்களில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் பிரச்சனையாக இருந்தாலும் அதில் இருந்து மீண்டு வருவதற்கு கொஞ்சம் கூட வந்து நீங்கள் சிரமப்பட மாட்டீங்க. உங்களிடம் வந்து அந்த சோர்வு வந்து இருக்காது. அப்படின்னாலும் கூட நிறைய பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை அமைய பெறலாம். பிரச்சனையை கடந்து சென்று கொண்டே இந்த காலகட்டத்தில் நீங்கள் இருப்பீங்க. இருந்தாலும் கவலை கொள்ள வேண்டாங்க, கடவுள் உங்களுக்கு துணையாகவே இருப்பார். வேலையிலையுமே ப்ரெஷர் கொஞ்சம் இருக்கத்தாங்க செய்யும். வியாபாரத்திலையும் பார்த்தோன்னா டென்ஷன் இருக்கத்தான் செய்யும். வீட்லையும் சின்ன சின்ன தொல்லைகள் வரதான் செய்யும். ஆனாலும் அதையெல்லாம் கடந்து போகக்கூடிய சக்தி உங்களிடம் இருக்கிறது. சவாலான இந்த காலகட்டத்தை எதிர்கொள்ள நீங்கள் தயாராகக்கூடிய ஒரு காலமாக நேரமாக இருக்க பெறப்போகிறது. அதனால் கொஞ்சம் நீங்கள் கவனத்தோடு இருப்பது அவசியமாகிறது. அதனால் தேவையில்லாமல் பயப்பட வேண்டாம். எப்படி இருந்தாலும் பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொண்டு எளிமையாக எதிர்கொண்டு வெற்றியை உங்கள் பக்கம் சாதகமாக்கி கொள்வீங்க. இருப்பினும் நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டிய சூழ்நிலையாகவே இருக்கப்பெறும். அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனம் முக்கியமான ஒன்று.